இப்படி எந்த கட்சி பக்கம் செல்வாக்கு காத்தடிக்குதோ, எந்த அணி பக்கம் அதிரடியா காத்தடிக்குதோ அந்த பக்கம் சாயறாரு Ma Foi Pandiarajan அப்படின்னு சொல்றாங்க.
Envato. Envato.
துரோகம் செய்யறத பத்தியெல்லாம் Ma Foi Pandiarajan பேசலாமா? அமைச்சரை வறுத்தெடுக்கும் செந்தில் பாலாஜி. திமுகவுக்கு தாவிய செந்தில் பாலாஜியை யாரெல்லாமோ வாய் வலிக்க வறுத்து தள்ளுகிறார்கள் பல கட்சியை சேர்ந்தவர்கள். அதற்கெல்லாம் பெரிதாக அலட்டி கொள்ளவே இல்லை அவர். ஆனால் அமைச்சர் Ma Foi Pandiarajan சொன்ன விமர்சனத்துக்காக அவரை வகை தொகை இல்லாமல் வெளுத்து கட்டுகிறாராம் செந்தில் பாலாஜி. அப்படி என்ன சொல்லிவிட்டார் அமைச்சர் பாண்டியராஜன்? கட்சி மாறுவதும் நம்பிக்கை துரோகம் செய்வதும் செந்தில் பாலாஜிக்கு கைவந்த கலை என தெரியாத்தனமாக கூறிவிட்டார். அதற்கு செந்தில் பாலாஜியின் கண்ணசைவில் அமைச்சரை விளாசத் தொடங்கிவிட்டது அவரது ஆதரவாளர்கள். கசாப்பு கடைக்காரனெல்லாம் ஜீவகாருண்யம் பத்தி பேசலாமா? அந்த மாதிரி தான்ப்பா Ma Foi Pandiarajan எல்லாம் கட்சி தாவரவங்களை பத்தி விமர்சிக்கிறாரு. தொடக்கத்துல ஆர்எஸ்எஸ்ஸை அடிப்படையாக வச்சு பிஜேபியில் இருந்தார். அப்புறம் தேமுதிக உச்சம் பெற்று வருதுன்னு சொல்லி அங்கே போனார். காசை கொடுத்து அந்த கட்சியில் சீட்டு வாங்கி mla ஆனார். தனக்கு பெரிய அடையாளம் கொடுத்து விஜயகாந்துக்கு துரோகம் பண்ணிட்டு Jayalalithaa முன்னிலையில் அதிமுகவில் இணைஞ்சாரு. ஆளை பிடிச்சி சீட்டு வாங்கி mla ஆகி அமைச்சரும் ஆயிட்டாரு. Jayalalithaa இறப்புக்கு பிறகு பன்னீர் அணிக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததால அங்க போய் நின்று தர்ம யுத்தத்துல கலந்துகிட்டாரு. பிஜேபி தலைமை பன்னீரை ஆளும் அணியோடு சேர் அப்படின்னு நெருக்கடி கொடுத்தப்ப டெல்லிக்கு விசுவாசியா இருந்த பன்னீரிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தினதே பாண்டியராஜன் தான். தங்களோட டார்கெட்டை சாதிச்சு கொடுத்ததுக்காக அணிகள் இணைஞ்சப்ப பாண்டியராஜனுக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்தாங்க. அதன்படி ஒரு டம்மி அமைச்சரா இவரை உழவு விட்டுருக்குது எடப்பாடி அரசு. ஆக இப்படி எந்த கட்சி பக்கம் செல்வாக்கு காத்தடிக்குதோ, எந்த அணி பக்கம் அதிரடியா காத்தடிக்குதோ அந்த பக்கம் சாயறாரு Ma Foi Pandiarajan அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை கொட்டியும் பவர் சென்டர்களையும் அடுத்து எப்போ சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் திமுகவின் செல்வாக்கு ஏகபோகமா அதிகரிச்சிருக்கிறத பார்த்து இங்க வந்து அவர் சேர்ந்தாலும் சேர்ந்துருவாரு, அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா ஒண்ணு, இங்க வந்தா அடிப்படை தொண்டனா மட்டும்தான் இருக்கணும், பதவி சீட்டு அமைச்சர் கனவுன்னு இந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாது அப்படின்னு செந்தில் பாலாஜியோட விசுவாசிகள்லாம் விளாசி தள்ளுறாங்களாம். அதிமுகவில் சேர்க்கப்பட்டார்.
Envato. Envato.